ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸுக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறேன். பாப்பாவோட ஃபேவரட், வாரத்தில் ஒரு நாள் வச்சே ஆகணும், இல்லைனா சண்டை போட்டுருவோம் நம்மளோட. கொஞ்சம் கூட குழகுழப்பே இல்லாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு நான் கால் கிலோ வெண்டைக்காயை கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். என்னோடது பிஞ்சு வெண்டைக்காங்கிறதால கொஞ்சம் குழகுழப்பு அதிகமாகவே இருக்குது பாருங்கள். கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் கழுவாதீங்க, கொழுகொழுப்பு அதிகமாயிரும். இப்போ வந்து நல்லா ட்ரையான ஒரு கடாயில் சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்க போகிறோம். ட்ரையான வடச்சட்டியில் சேர்த்து வறுக்கும் போது தான் அதோட கொழுகொழுப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வறுபட வறுபட அந்த பிசு பிசுப்புலாம் என்ன செய்யன்ட்டு அந்த கடாயில் போய் ஒட்டிட்டு ஒரு மாதிரி கருப்பாக போயிடும். அவ்வளோதான், பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு காய் வந்து கொஞ்சம் கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எந்த அளவுக்கு உதிரியாக நல்லா வெந்து வந்திருக்குதுன்னு பாருங்கள். பிசு பிசுப்பு தன்மை கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். இந்த மாதிரி ட்ரையான வடச்சட்டியில் சேர்த்து நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா. இப்போ இது கூட அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் மறுபடியும் வறுக்கும்போது இன்னுமே காய் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும், ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நல்லா வந்து வெண்டைக்காய் எண்ணெயில் நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக வறுபட்டு வந்திருக்குன்னு. கொஞ்சம் கூட இதில் வந்து குழகுழப்பு தன்மையே இருக்காது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெண்டைக்காயை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இனி குழம்புக்கு தேவையான தாளிப்பு கொடுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா செவக்க பொரிஞ்சு வந்தால் தான் குழம்புடைய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டு தொளிச்சு வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்து நல்லா செவக்க வணக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா செவக்க வணங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்து நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு சின்ன வெங்காயம்லாம் நல்லா செவக்க வதங்கி வரணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளிக்குழம்புலாம் பார்த்திங்கன்னா முதல் நாள் சாப்பிட்றத விட மறுநாள் வச்சுட்டு சூடு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயமும் நல்லா செவக்க வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட ஒன்றரை தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரப்பர் தக்காளி பழங்கிறதால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும், அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்க்கும் போது நல்லா குழைய டக்குன்னு வெந்து வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டு தக்காளி பழமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும், சீக்கிரம் போட்டதுமே வந்து ரொம்ப டைம் எடுத்துக்காது, சீக்கிரமாக வந்து குழைய வெந்து வந்துடும். இது வந்து ரப்பர் தக்காளி பழம், அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம்.
பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக குழைய வணங்கி வந்துருச்சு தக்காளி வந்துட்டு. இங்கே பாருங்கள், தக்காளி இருக்கிற இடமே தெரியல. இப்போ இந்த இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளியோடு சேர்த்து கருவேப்பிலை வதங்கி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலையுடைய மணம் வந்து அப்படியே தனியாக தெரியும். டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த தக்காளி, வெங்காயம், பூண்டோட ஃப்ளேவர்லாம் அந்த காயோட சேர்ந்து வரணும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்படி ஒரு முறை வச்சு பாருங்கள் புளிக்குழம்பு. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி வச்சு தர சொல்லி கேட்பாங்க. கொஞ்சம் கூட குழகுழப்பு இல்லாமல் அந்தளவுக்கு அருமையான சுவையில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. அவ்வளோதான், நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலா எப்போவுமே சேர்க்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டிங்கன்னா அந்த மசாலா வந்து கருகிடாமல் ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ மசாலாலாம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுட்டு கரைச்சி தேவைக்கேற்ப தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குழம்புக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு வந்து புளி ஊற வச்சுட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இனி மூடி போட்டுடலாம். நல்லா கொதித்து வரட்டும். மூடி போடும்போது கொஞ்சம் ஓப்பன்லேயே மூடி வைங்க. அப்போ தான் வந்து கொதிக்கும் போது பொங்கி வரும். பொங்கி வரும்போது அந்த நுரையோடு சேர்ந்து கீழே வந்து சிந்திருச்சுன்னா டேஸ்ட் வந்து அப்படியே சேர்ந்து சிந்திருன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் ஓப்பன்லேயே வைங்க. சாம்பாரும் கொஞ்சம் நல்லா பொங்கி வரும். மீன் குழம்பு வச்சிங்கனாலும் நல்லா பொங்கி வரும். அதெல்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி லைட்டாக ஓப்பனாக இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளேயே கொதிச்சிட்ருக்கோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்குது. கொஞ்சம் ஓப்பன் பண்ணிவிட்டு கட்டி பெருங்காயம் நல்லா சுட்டுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். என்கிட்ட பவுட்ரு பெருங்காயம் காலியாகிடுச்சு. அதனால் வந்து நான் கட்டி பெருங்காயம் கொஞ்சம் நல்லா சுட்டுட்டு தட்டி சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். அவ்வளோதான், மணக்க மணக்க வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலை தூவிட்டு மறுபடியும் மூடி போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதான், கருவேப்பிலையோட ஃப்ளேவர்லாம் இறங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இனி எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். என்னோடய ஸ்டைலில் மணக்க மணக்க வெண்டைக்காய் புளிக்குழம்பு டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். Okay, bye.